எப்படி படுத்துட்டு போகிறதா?
அப்படியே உட்காந்து தான் போகணும். அவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க அப்போவே. அது என்னவா இருக்கும், என்ன கோபுரம்னு தெரியல, எங்கே இருக்கான்னு தான் தெரியல. எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த டேமு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கோயில் உள்ளது இருந்துச்சு, சிவன் கோயில். அந்த கோயில் எவ்வளோ மூழ்கி போயிருக்குன்னு பாருங்கள். சேறு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து கோபுரம் மட்டும்தான் தெரியுது, கீழே பாக்கி எல்லாமே மூடிருச்சு. அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த தட்டுலாம் போட்டிருக்காங்க, தண்ணி வடிஞ்சதுமே வந்து சோளத்தட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள், பின்னாடி ஒரு கோயில் தெரியுதா? சிவன் கோயில், நந்தி. அதுக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம். அந்த கோபுரத்துக்கு கீழே இருக்கிற ஃபுல்லுமே கோயில் மூடிடுச்சு. செங்கல்லால் கட்டின கோவில் தான் அது. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா 40 அடி கீழே இருக்கிறதுனால அந்த கோயில் தெரியுது. இப்போ தான் கோபுரத்துக்கு நந்தி சிலைக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க. இங்கே இருக்கிற கிராமவாசிகள் தான் அந்த பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் கோயில் வந்து ஃபுல்லுமே மூடிடுச்சு. அஸ்திவாரம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேலே என்ட்ரன்ஸ் வரைக்கும் சேறு தான் இருக்குது ஃபுல்லுமே. கீழே ஒரு 15 அடி ஆழத்துக்கு சேறு மூடி இருக்குது. பக்கத்தில் போக முடியாது, கொஞ்சம் லாங்லேருந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த நந்தி. நந்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும். பின்னாடி பாருங்கள், ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஊர் கிராமங்கள் இருக்குது. இங்கேருந்த டேமுக்குள்ளே இருந்த எல்லா வீடும் டேம் கட்டணும் தண்ணி ஏறும் போது எல்லாம் மலை பக்கம் ஒதுங்கிட்டாங்க. இல்லை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பண்ணவாடி, கருங்கலூர் இந்த சைடெல்லாம் இங்கே டேமுக்குள்ளே இருந்தவங்க தான் அந்த பக்கம்லாம் இருக்காங்க. அப்போ கட்டின கோவில் நந்தி மட்டும்தான் மிச்சம், பாக்கி எல்லாமே உள்ளே வந்து முழுகி போச்சு. அது கீழே பார்த்தீங்கன்னா 15 அடி ஆழம் சேறு. அந்த அளவுக்கு மேலேருந்து கர்நாடகாவிலேருந்து மழை பெஞ்சு வந்த தண்ணி சேறு அங்கேருந்து கொண்டு வந்து சேர்த்தி வச்சுருக்கு. ஏன்னா அங்கேருந்து வர என்ட்ரன்ஸ் சேரே இங்கே தான் வந்து தேங்கும். டேமில் மெயினான இடமே இதுதான். அதனால தான் 5 அடி சேறு தேங்கி நிற்கிது. அவ்வளோ களிமண். கோயில் வந்து செங்கல்லே கட்டியிருக்காங்க அப்போவே. நந்தி பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்க. இந்த ஹைட்டே பார்த்தீங்கன்னா 20 அடி இருக்கும். இந்த 20 அடி கீழே 5 அடி கிடக்குது. அந்த பக்கத்தில் இருக்கிற கோபுரத்துக்கு கீழே இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியே உள்ளே போயிட்டு வரும். அந்தளவுக்கு அகலமாக இருந்த கோவில் வந்து இப்போ வெறும் கோபுரம் மட்டும்தான் தெரியுது. மேலே கோபுரத்தை கலசத்தெல்லாம் காணோம். செங்கல்ல கட்டின அந்த ஒரு கோபுரம் மட்டும்தான் நிற்கிது. பக்கத்தில் போக முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க போக முடியுமான்னு. எப்படி இருக்குது பாருங்க, கிளைமேட்டுக்கு செம்மையாகுதே. சூரியன் இறங்குறதுக்கும் செருப்பு இங்கே விட்டுருவோம்.
கிட்டலாம் போக முடியாது. கிட்ட பாருங்கள் தண்ணி நிற்கிது. பாருங்க ஒரு கால் தரையும் எவ்வளோ ஆழத்துக்கு போயிருக்குன்னு. இந்த இடத்துலலாம் வந்து இடுப்பாழத்துக்கு சேரே வந்து அவ்வளோ நிற்கிது. கீழே வந்து கெட்டி மணல். ஐயோ இதுக்கு மேலே போக முடியாது இதே. பாருங்க என்னமா பதியுதுன்னு. நந்தி பாருங்க, நந்திக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நந்தி இதெல்லாம் ஃபுல்லுமே செங்கல்ல கட்டின கோவில். கீழே பார்த்தீங்கன்னா 15 அடி ஆழத்துக்கு இது அஸ்திவாரம் இருக்குது. இப்போ அந்த பழைய இதை பார்க்கலாம். அதுதான் கோவில், சிவன் கோயில். இது ஏதோ பேர் சொன்னாங்களே, இந்த கோயிலுக்கு பேர் சரியாக தெரியல, ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். ஏன்னா அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் தெரியும். கோயிலுடைய மேல் தளத்தை காட்டுறேன் பாருங்க. 15 அடி ஆழம் கோயில் முழுகிருச்சு. இதுக்கு கீழே கோயில் இருக்குது. இதுதான் கோயிலுடைய மேலே வந்து காரை. இதுக்கு கீழே கோயில் இருக்குது. இது கீழே கோயில் சிலை பூமிக்கு அடியில் மண் வந்து அடைச்சதுனால ஒன்றும் தெரியல. உள்ளே பாருங்க, பா உள்ள சிவன். ஆண்டவா கடவுளே, சிவன் இருக்கிறாரா? கீழே பாருங்க பள்ளம். அடேங்கப்பா, உள்ள சிவன் கோபுரம் எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த சிவலிங்கத்துடைய மேலே கோபுரம். அந்த கோபுரத்தையே காணோம். ஒரு கல்லை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. இதுதான் நுழைவாயில். இது நுழைவாயில் இல்லை, இது எப்படின்னா இது ஒரு எப்படின்னு தெரில, எந்த அளவுக்கு கட்டிக்கிறாங்க. சின்னதாக இருக்குது நுழைவாயில். அது கீழே இப்போ இருக்குது. இது ரெண்டாவது கோபுரத்துடைய மேலே விளக்கேற்றுற இடம்னு நினைக்கிறேன். இது இங்கேருந்து பார்த்தா நந்தி கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. அப்படியே வெளியே வருவோம். அம்மா வரவே வழி இல்லாமல் இருக்குது. அப்படியேங்கப்பா, இதுதான் செங்கல் கோபுரம், சிவன் கோயில், பழங்காலத்து கோவில். அப்போவே செங்கல் அருமையாக கட்டியிருக்காங்க. இதுக்கு கீழே தாங்க கோயில் இருக்குது. அங்கே ஒரு சின்ன கோபுரம், அது என்னவா இருக்கும், என்ன கோபுரம்னு தெரியல. இது கீழே பார்த்தீங்கன்னா அடியில் வந்து மாட்டு வண்டி போகிற மாதிரி இடமே இருக்குது. இப்போ அந்த கோயிலுக்கு சிலைலாம் தூக்கிட்டு வர்றதுக்கு மாட்டு வண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இங்கே ஒருத்தர் இருந்தார். அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அவர் ஆளை காணோம். அவர் இருந்தால் கேட்டிருக்கலாம். சூரியன் மறையுது. இதுக்கு நேராக போனால் கோவிந்தபடி போயிடலாம். நடந்தே போனால் கோவிந்தபடி போயிடலாம். ஒரு 5 கிலோமீட்ரு. என் கூட வந்தவனை ஆளை காணோம். எங்கே இருக்கான்னு தான் தெரியல. அங்கே வந்துட்டுருக்கான். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ரொம்ப லாங்காக வந்துட்டுருக்கான். நந்தி சிலை வந்து பார்க்க முடியாதவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ சேறு வந்து தேங்கியிருக்குது. கோயிலே மூடி இருக்குன்னா பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு சேறு வந்திருக்கும்னு.